ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு பிரியாணி வீடியோ பார்ப்போமா? சட்டியை காய வச்சுட்டு எண்ணெய் 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு
தப்பா இருந்துச்சுன்னா அதை ஆஃப் பண்ணிக்கோ.
2 ஸ்பூன் நெய் விட்டு நெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, பிரியாணி இலை, லவங்கம், அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்துட்டு அதில் ரெண்டே ரெண்டு ரம்ப இலை, ரம்ப இலை செடி ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால 2 ரம்ப இலை போட்டிருக்கோம். அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். அந்த வெங்காயம் நல்லா பாதி வேக்காடு வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளி 5 பச்சை மிளகாவை போட்டு தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுவோம். தக்காளி நல்லா மசியணும். தக்காளி மசிஞ்சதுக்கு அப்புறம் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா இலை, மல்லி இலை அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி, வெங்காயம், புதினா எல்லாமே நல்லா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்கனவே அரைச்சிருந்தது, அதை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம்.
இஞ்சி பூண்டு
ஏற்கனவே சிக்கனை வாங்கிட்டு வந்து காலையிலே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அந்த சிக்கனை ஒன்று ஒன்றா சேர்த்துக்குருவோம். சிக்கன் எப்போவுமே அலசும் போது மஞ்சத்தூள் போட்டு அலசுங்க, நல்லா க்ளீன் ஆயிரும். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா சிக்கனை வதக்கி விட்டுக்குருவோம். சிக்கனை வதக்குனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பாக்கெட் தயிர் சேர்த்துருக்கோம். நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு பாக்கெட் தயிர் சேர்த்துட்டு தயிரே நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். தயிருக்கு அப்புறமா நம்ம பிரியாணி பொடி சேர்க்க போகிறோம். நாங்கள் ஏற்கனவே வீட்டில் பிரியாணி பொடி அரைச்சி வச்சுருக்கோம். அரைச்சி வச்சுருந்த பிரியாணி பொடி 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா நல்லா கிளறி விடுங்க. கறி கிளறி விடும்போதே கோழிக்கறி லேசாக தண்ணி விடும். கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். சிக்கனுக்கு அந்த வெங்காயம் தக்காளிக்கெலாம் தேவையான ஒரு பாதி அளவு உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு நல்லா அதையும் நல்லா கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டுட்டு இப்போ வாங்க அரிசி எடுக்கலாம். அரிசி வந்துட்டு நான் வந்து ஒரு உலக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்பப்போ அடி பிடிக்காம கிளறி விடுங்க. நாங்கள் அடுப்பை சிம்மில் தான் வச்சுருந்தோம், ஹையாக வைக்கலை. ஏன்னா நாங்கள் தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அதிலே தண்ணி விடும், சிக்கனே தண்ணி விடும்.
அதுக்கப்புறம் ஒரு உலக்கு அரிசிக்கு நாங்கள் 2 உலக்கு தண்ணி சேர்த்து அரிசியை கழுவி எடுத்துகிட்டு சிக்கன் 65 மசாலாவும் போட்டு பெரட்டி வச்சாச்சு. நான் நல்லா அரிசி தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. வாங்க அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு மூடி வச்சுருவோம். நாங்கள் சிக்கன் 65க்கு மசாலாவுக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் 65 மசாலா, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் போட்டு பெரட்டி வச்சாச்சு. இதையும் அரிசி சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஹைலேருந்து சிம்மில் வச்சாச்சு. அப்பப்போ அடி பிடிக்காம எடுத்து நல்லா கிளறி கிளறி விட்டுருங்க. இல்லைன்னா கீழே அடி பிடிக்கும். கரண்டி கிண்டும் போதுமே ஃபுல்லாக கிண்டாதீங்க, ஓரத்தில் மட்டும் கிண்டுங்க. இல்லைன்னா அரிசி உடஞ்சிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் எங்கிட்ட சிக்கன் 65 பொரித்து எடுத்துடலாம். பொரிக்கிறதுக்கு எண்ணெயை காய வச்சு பெரட்டி வச்சுருந்த சிக்கனை போட்டாச்சு, ரெடி பண்ணியாச்சு.
அதுக்கிடையிலேயே தயிர் வெங்காயமும்
தயிர் வெங்காயம் எல்லாம் போட்டு அதுவும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். பிரியாணிக்கு தயிர் வெங்காயம் நல்லா காம்பினேஷனாக இருக்கும். ஒரு அடுப்பில் பிரியாணி, ஒரு பக்கத்துலேயே சிக்கன் 65, ரெண்டுமே ஒரே இதில் முடிச்சாச்சு. இப்போ ஓரளவுக்கு சோறு வெந்து வந்துருச்சு பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
ஓகே
அதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு இப்போ நம்ம கத்திரிக்காய் பிரியாணிக்கு காம்பினேஷனாக இப்போ நம்ம கத்திரிக்காய் தொக்கு ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு மிளகு, அப்புறம் நான் சொன்ன ரம்ப இலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி நிறைய நறுக்கி வச்சுட்டு சின்ன வெங்காயம், தக்காளி அது எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதை நல்லா நீல வாக்கில் நறுக்கி இந்த பதத்திலே நம்ம கத்திரிக்காயையும் சேர்த்து அதை நல்லா வேக வைக்கணும். எண்ணெய் கத்திரிக்காய் வந்துட்டு எண்ணெயிலே வேகணும். அந்த அடுப்பில் சிக்கன் இப்போ கத்திரிக்காய் தொக்குக்கு இப்போ நடக்கல்ல அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரிச்சு எடுத்து வச்சிட்டோம்.
இதில் வந்து புளியை கரைச்சி புளி தண்ணியை நம்ம ஊற்றிடணும். புளி தண்ணியை ஊற்றி நல்லா வேக வைக்கணும். இது எங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் ஒரு ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இது வந்து நடக்கடலை, வெள்ளை எள், அப்புறம் சீரகம் மூணையும் நல்லா வறுத்து நாங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கோம். அதை எடுக்கலை. அதையெல்லாம் அரைச்சி இந்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பிரியாணி ரெடி. நல்லா வாழை இலையை விரித்து பிரியாணி வச்சு கத்திரிக்காய் தொக்கு வச்சு அதுக்கப்புறம் சிக்கன் 65, தயிர் வெங்காயம் எல்லாம் வச்சு இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு மத்தியான லஞ்சு. யார் யாருக்கு பிரியாணி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.